ஹலோ, இன்றைக்கி ரிலீஸ் ஆன இட்லி கடை விமர்சனம் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலாக. இந்த மாதிரி படம்லாம் கட்டாயம் குடும்பத்தோடு போய் பார்க்குற மாதிரி இருக்குது. பாகுபலி, அதுக்கப்புறம் கேஜிஎஃப், இந்த மாதிரி படம்லாம் வரும்போது ரொம்ப டாப்பாக அந்த படம் போயிட்டு இருந்துச்சு. பட் அந்த படம்லாம் அவ்வளோ டாப்பாக போனதுக்கு காரணம் என்னென்னா, வயலன்ஸ் கிடையாது. அதில் இருந்த அருமையான ஸ்டோரிஸு, சென்டிமெண்ட்ஸ் தான். அதை புரிஞ்சுக்காம நம்ம தமிழ் படங்கள் நிறையா வந்து அதை தொடர்ந்து வயலன்ஸை கையெடுத்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. நிறைய படம், விஜய் படமும் சரி, ரஜினி படமும் சரி, ரொம்ப வயலன்ஸ் ரொம்ப அதிகமாக போய்ட்டு இருந்தது. இப்போ கடைசியாக கூலி படத்தில் கூட பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்டெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த வயலன்ஸ் அதிகமாக காமிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி விஜய் படங்கள்லாம் கூட நிறைய கொஞ்சம் வயலன்ஸ் அதிகமாக காமிச்ச மாதிரி இருந்துச்சு.
உறவுக்காக
இதெல்லாம் வந்து நானே ஒரு வீடியோ போடணுன்னு இருந்தேன், அவ்வளோ வயலன்ஸ்லாம் காமிக்கணும்னு அவசியம் இல்லைன்ட்டு.
அவன் தங்குறது சிறுகதையாக அதை அடுத்த தலைமுறை
ஏன்னா அந்த சுத்தியலில் வந்து மண்டையை உடைக்கிறது, கத்தியை எடுத்து குத்துறது, அப்படியே ரத்தம் தெறிக்கிறது, ஸோ இதெல்லாம் மக்கள் ரசிக்கிறாங்கன்னு ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் வந்து படம் எடுத்துகிட்டே போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
தோல்ல பாரத்தை சுமந்து சுமந்து தேஞ்சு போன ஒரு தகப்பனோட நெஞ்சில குடும்பத்தை சுமந்து சுமந்து தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறத அழுத்தி அழுத்தி அவன்.
ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கு. அதாவது இந்த ஹவுஸ்மேட்ஸு படம், அதுக்கப்புறம் இந்த இட்லி கடை இந்த படம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயலன்ஸை வந்து அதில் வயலன்ஸ் சுத்தமாக இல்லை. இன்னும் இட்லி கடையில் வந்து வயலன்ஸ் வந்து கீழே போடணும், அழியணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த படம். ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம பிள்ளைங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா உண்மைக்குமே அது நல்லாயிருக்கும். வந்து வயலன்ஸ் இருக்க படம்லாம் பார்த்தா வந்து பசங்களுடைய மனசில் வந்து ஒரு விதமான அந்த வயலன்ஸ் உணர்ச்சி வந்து நம்ம விதைக்கப்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இதுதான் நான் வந்து ரொம்ப நாளாக போடணும், இந்த மாதிரி வயலன்ஸ் இருக்க படம்லாம் ரொம்ப எடுக்காதீங்க சொல்லி போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி அதுக்கு டைம் கிடச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.